என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, சிறகடிக்க ஆசையில் பார்த்தீங்கன்னா பணங்கள்லாம் நிறைய ஆக்கி தர்றோம், நல்ல வியாபாரத்தை பெருக்கி தரோம், ஒன்றுக்கு ரெண்டு ஆக்கி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜாவும் ராணியும் பண்ணுறாங்க இல்லையா, அதில் பணங்களும் நிறைய லட்சங்கள் சேருது. அதை அங்கே என்னங்க மக்கு பிளாஸ்திரிங்க ரோஹிணி மனோஜ், அதை அங்கேயே லாக்லேயே வச்சு வச்சுட்டு வந்துடுறாங்க. பூட்டிட்டு அதை லாக் எடுக்கையில் இவங்க பார்த்துடுறாங்க. பாஸ்வேர்டு நம்பரையும் குறித்து வச்சுக்கிறாங்க மனசுக்குள்ளே இந்த ராஜாவும் ராணியும். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் போயிடுறாங்களா. போனதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பார்த்துட்டே இருக்காங்க. பல லட்சங்கள் சேர்ந்ததுக்கப்புறம் அப்படியே ஆட்டையை போட்டு லவுட்டிட்டு போயிருதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க இவங்க, நல்லா லட்சம் பல லட்சம் வருது, இன்னும் போக போக நிறைய லட்சம் வரும், நம்ம தனி வீடு வாங்கிட்டு போயிடலாம் ரோஹிணி, கடனே அடைக்க முடியாமல் கிடக்கு, இதில் இவங்க தனி வீடு வாங்குறாங்களா, அதாவது வீட்டை ஏமாத்த நினைக்குதுங்க இது ரெண்டும். அதாங்க ஒருத்தனை வலியோனை எலியோ நடிச்சா எலியோ நடிக்க வல்லவன் உலகத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது எலியோனை வலியோ நடிச்சா அந்த மாதிரி தான் இப்போ வீட்டை ஏமாத்த நினச்சிட்டு பணத்தை சேர்த்துட்டு போயிடணும், இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள பல லட்சங்கள் வரும், அதனால அள்ளிக்கிட்டு போயிடலாம்னு நினச்சிக்கிட்டு அங்கே போகிறாங்க. போனால் போகிறதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா கதவெல்லாம் திறந்து கிடக்கு. அங்கே வேலைக்கு வந்தவங்க என்ன பண்ணுறாங்க, வெளியில நிற்கிறாங்க. என்ன எல்லாரும் வெளியே நிற்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை கதவு திறந்தே கிடந்துச்சு, நாங்கள் இப்போ தான் வந்தோம் அப்படிங்கிறாங்களா. அப்போ தான் பார்க்குறாங்க, திறந்து உள்ளே போய் பார்க்குறாங்க, பொருள் எல்லாம் ஓரளவுக்கு இருக்குங்க எல்லாம். என்னாச்சு அப்புறம் யார் வந்திருப்பா, ராஜா ராணி அப்படின்னு போய் பார்த்தா அவங்கள காணோம். அங்கே போய் மறுபடியும் லாக்கரில் ஓடி போய் பார்க்குறாங்க, அங்கேயும் ஒன்றுமே இல்லை, ஜீரோ தாங்க கிடக்கு, ஒன்றுமே இல்லை. பார்க்குறாங்க, ஐயோ பணம் போச்சுன்னு கொய்யா முய்யன்னு கத்துறாங்க. ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு ஓன்னு ஒப்பாரி வைக்க, அப்புறமா அம்மாவுக்கு கால் பண்ணிட்டு அம்மா இந்த மாதிரி ஆயிடுச்சுனோன்னா எல்லாரும் அலறி அடிச்சுட்டு ஓடி வர்றாங்க. கடையில் ஒன்றுமே பணம் இல்லாமல் போச்சு. என்னடா இப்படி பண்ணுற முத்து கத்துறாரு, நீ எப்போ பாரு அப்பப்போ அடுத்தவங்கிட்ட ஏமாந்துட்டே இருப்பியா, ஏமா பார்லரம்மா நீ நீ இது குழந்தையா அப்படிங்கல. அப்போதான் இங்கே வேலை பார்க்குறவங்க சொல்கிறாங்க, நாங்கள் அப்போவே சொன்னோம் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தாலே பிடிக்கவே இல்லை, யாரோ எவரோ மாதிரி இருக்குன்னு, ஒரு ஆதார் அட்டைல எதுவுமே இல்லை, வீட்டோட தங்க இங்கேயே தங்க வச்சுட்டாங்க, வீடு இல்லைன்னு சொல்லி அப்படிங்கல. பார்க்குறாரு முத்து. அண்ணாமலையும் திட்டுறாரு, ஏண்டா யாருமே எதுவுமே இல்லைன்ட்டு வந்தா ரெண்டு பேரும் அப்படி தான் விடுவியா, அவங்க ஒரு ஆதார் அட்டை கூட இல்லாமல் இருப்பாங்களா, எதுவுமேடா இல்லாமல் இருப்பாங்க, வீடு இல்லாமல் இருப்பாங்களா, கொஞ்ச நாள் இருந்தாங்க ஒரு வீடை பிடிச்சிட்டு போகலான்ட்டு நீயே ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்தை கொடுத்துட்டு வீடு பிடிக்க சொல்லியிருக்கலாம் மேடம், ஒரு ரூமை பிடிச்சி கொடுத்துருக்கலாம் மேடம் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. மனசு சொல்கிறாங்க, இல்லைப்பா அவன் வீட்டு இந்த வரையும் சுத்தமாக பார்த்துக்கிறேன், ராத்திரிலாம் வியாபாரம் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொன்னப்ப அழுகுறாங்க. அதுக்கப்புறம் உன்னைய சரிவா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவான் முத்து, டே நீ தாண்டா என்னை காப்பாற்றணும் அப்படிங்கிறாங்க. வந்து தொலை என்ன பண்ணுறது, கூட பிறந்து தொலைச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படித்தான் ஏமாற போகிறாங்க மனோஜ் ரோகிணி. இது கூடிய சீக்கிரம் நடக்கும் தான், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.